வணக்கம் மக்களே, ஜோதிடம் மற்றும் ராசி பலன்களுக்கான தகவல்களுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சுக்கிரன் விரயஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய இந்த தருணம் என்பது எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் வாழ்வில் முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகளும் உங்களை தேடி நிறைவாக வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக இந்த வேளையில் உண்டு. ஏனென்றால் ராசிக்கு 4 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக விரயஸ்தானத்திற்குள் நுழைவதால் பல்வேறு வகையான விரய செலவுகள் சுப விரயங்களாக மாறுவதோடு புதிய முதலீடும் வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவை விலகி தங்களுடைய வாழ்வில் நல்ல மாற்றம் நிச்சயமாக உண்டு. இதே வேளையில் மிக வலுவாக ஆறில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. ராசியின் அதிபதியான சனிக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரம் பெறுவது சாதகமான அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சனியின் பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யா கரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறாருங்க. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது மற்ற கிரகநிலைகளும் ஜென்ம சனியின் இறுதி காலகட்டத்தில் சற்று சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் நல்ல அதிரடியான மாற்றத்தை கும்பராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. சுக்கிரன் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் அமர்ந்து தனது சப்தம பார்வையை 6ஆம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் செலுத்துகிறாருங்க. எனவே 6ஆம் இடம் வலுப்பெறுகிறது. ஆரோக்கிய தொல்லைகள், கடன் சார்ந்த தொல்லைகள் போன்றவற்றில் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பை நிச்சயம் வலுவாக பெற்றுத் தருகிறார். எனவே எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் நிறைவாக அமையக்கூடிய வகையில் பல வாய்ப்புகளை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான சிக்கல்களை சந்திக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீண்ட நாட்களாக வாழ்வில் சந்தித்து வரக்கூடிய தடை, தாமதம் போன்றவற்றிலும் விலகுவதற்கான நல்ல வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் பெரிய அளவிலான சிக்கல்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இனிமையான சுப நிகழ்வுகளை சுப விரயங்களாக நிறைவாக சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. எனவே சரியாக கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் திட்டமிடாத பணிகளில் கூட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக சுக்கிரன் வலுவாக விரயத்தில் அமர்ந்து 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 3, 6, 11 ஆகிய இடங்களில் ராசியின் அதிபதியான சனி அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க. அதில் ஒரு இடமான யோகஸ்தானத்தை சுக்கிரன் பார்ப்பதால் பல்வேறு வகையான தடைகள் இந்த தருணத்தில் விலகும். ராசியின் அதிபதியும் ஜென்மத்தை விட்டு மிக விரைவில் விலக இருக்கிறார். எனவே இந்த வேளையில் சுக்கிரன் மிக வலுவாக விரயத்தில் நுழைந்திருக்கக்கூடிய தருணம் என்பது குடும்ப ரீதியாக அலைச்சல் அதிகரிப்பதற்கான வாய்ப்பை நிச்சயம் உருவாக்கும். அது மட்டுமல்லாது எதிர்பாராத விரய செலவுகளும் உண்டு. ஆனால் இவை அனைத்துமே மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறதுங்க. அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அதனால் பல முடிக்க முடியாத பணிகளை கூட திறன்பட செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்து நல்ல வரனை நிச்சயம் செய்வதற்கான யோகமும் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகமும் கிடைக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோக ரீதியான பணிகளில் மிக வலுவாக சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனும் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறார். அவரது பகை கிரகமான செவ்வாய் வக்ரகதியில் திரும்புகிறார். இந்த வேளையில் மிகுந்த நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயத்தில் நுழைவது சுப விரயங்களை அதீதமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி விரயம் அதிகரிப்பதால் பண வரவிற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைவாக உண்டு. கடன் வாங்காமலே பல பணிகளை திறன்பட செய்து முடிப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. எனவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நிச்சயமாக உத்தியோக ரீதியாக ஊதிய உயர்வு, பதவி உயர்வு என பல்வேறு வகையான சலுகைகள் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. மிக பெரிய அளவிலான சவால் நிறைந்த உத்தியோகம் சார்ந்த பணிகளையும் இந்த வேளையில் திறன்பட செய்து முடிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெரிய அளவிலான சிக்கல்கள், தடைகள் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருந்து விலகுவதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் மத்தியிலே சிறப்பாக உங்களுடைய பணி வளர்ச்சியை உறுதி செய்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் கடினமாக உழைக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல வரவேற்பும் வளர்ச்சியும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மிக பெரிய அளவில் மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. நிதி சார்ந்த நெருக்கடிகளை தவிர்த்து ஏற்றுமதி, இறக்குமதி மற்றும் பல்வேறு வகையான தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் ஏற்பட்ட தாமதங்கள் விலகுங்க. கூட்டாளிகளுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் சுமூகமாக முடிவதற்கான வாய்ப்பு நிறைவாக கிடைக்கிறது. வெளியூர் பயணங்கள் ஏமாற்றத்தை தந்த சூழ்நிலையில் தற்போது அவை மகிழ்ச்சிகரமாக மாறுவதற்கான நிறைவான வாய்ப்பும் உங்களை தேடி வருகிறது. புதிய விஸ்தரிப்பு திட்டங்கள் உள்ளிட்ட பல திட்டங்களை இனிமையாக துவங்குவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கப் போகிறதுங்க. கலைத்துறையின் நாயகனாக இருப்பவர் சுக்கிரன். அவர் விரயத்தில் அமரக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கலைத்துறை ரீதியான பணிகளில் அதிக விரய செலவுகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் அவை பிரம்மாண்டமான வளர்ச்சி தரக்கூடிய விரயங்களாக அமையும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிதாக நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பதற்கான யோகத்தை உருவாக்குகிறது. எனவே பெரிய அளவிலான சிக்கல்களை தவிர்த்து கலைத்துறையில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வருவதற்கான முதன்மையான யோகமும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான பணிகளை திறன்படவும் செம்மையாகவும் செய்து முடிப்பதற்கான நல்ல யோகம் வலுவாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மட்டுமல்ல, கல்வியிலும் நல்ல முன்னேற்றத்தை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்துக்குங்க.